டேய், நான் இந்த காலேஜுக்கே ராஜாடா. என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க மண்ணோட மண்ணாயிடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏய், அவன் இந்த காலேஜுக்கு ராஜாவா இருந்தா நான் அந்த காலேஜுக்கு மண்ண. என்கிட்ட எல்லாம் வச்சுக்க வேண்டாம்னு சொல்லு, அப்புறம் அட்ரஸ் இல்லாம பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
Hi.
Hi.
Hi Malathi.
Hi.
Hello. உனக்கு இல்ல, எனக்கு.
ஆமா மாலதி, நம்ம சினிமா ப்ரோக்ராம் என்னாச்சு? போலாமா?
ஏய், டிஸ்கோக்கு போலான்னு சொன்னல, வா போலாம் வா.
ஹே, இருங்க இருங்க, அங்க பாருங்க, நம்ம லெக்சரர் ஜார்ஜ் புஷ். ஒரு சின்ன பெட். அவர் ட்ரெஸ்ஸை யார் கழட்ட வைக்கிறாங்களோ அவங்க கூட வரேன்.
அவ்வளோதானா?
ம்.
இப்ப பாரு, அவர் ஃபேண்ட்டை கழட்ட வைக்கிறேன்.
ஏய், நான் ஷர்ட்டையும் கழட்ட வைப்பேன்.
உன்னால முடியாது, வேடிக்கை பாரு.
ஏய், இப்ப பாரு, செஞ்சு காட்டுறேன்.
இரண்டாவது உலக போரில்.
Good morning sir.
Good morning sir.
Good morning. என்னையா அங்க வந்திருக்கீங்க?
ஒரு சின்ன டவுட் சார்.
உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கிளாஸ் ரூம்ல மட்டும் இல்ல, எங்க வேணாலும் கேட்கலாம்.
பாத்ரூம்ல கேட்கலாமா?
ஏய், பெட்ரூம்ல கூட கேட்கலாம்.
என் மனைவி பக்கத்துல இருந்தா கூட கேட்கலாம்ப்பா.
Oh, thank you sir.
உங்க டவுட் என்ன?
Thank you. ஒன்னும் இல்ல சார், நீங்க வெயிட் லிஃப்டர்னு சொன்னா அவன் நம்ப மாட்டேங்கிறான்.
என்னப்பா நம்ப மாட்டேங்கிற? நான் வெயிட் லிஃப்டர் தான்.
அதான் பேப்பர்ல வந்துச்சு, நீங்க ஒலிம்பிக்ல ரன்னர்னு சொன்னா இவன் நம்ப மாட்டேங்கிறான் சார்.
நான் ரன்னர்னா நீ ஏன்ப்பா நம்ப மாட்டேங்கிற?
சார், உங்க காலை பார்த்தா ரன்னர் கால் மாதிரி இல்ல சார்.
வெளியே பார்த்தா அப்படித்தான் இருக்கும், உள்ள நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆனா உங்க பாடியை பார்த்தா வெயிட் லிஃப்டர் பாடி மாதிரி தான் சார் இருக்கு.
கரெக்ட் தான், நான் வெயிட் லிஃப்டர் தான், ரன்னரும் தான்.
அப்ப நீங்க ரன்னர் இல்லையா? டேய், உனக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லடா.
ஏய், வாய மூடுறா.
ஏய், என்னைய வாய மூட சொல்றியா? எழுந்துடுறா. ஏய், என்னடா பண்ணுவ?
அப்படிதான்டா பேசுவேன், என்ன பண்ணுவ?
ஏ, முதல்ல நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் சொன்னது கரெக்ட் தான், நான் நிரூபிக்கிறேன்.
கழட்டுங்க சார்.
என்ன பண்ண போறீங்க?
சட்டையை கழட்டி பாடியை காட்டுறேன், அப்பதான் நான் வெயிட் லிஃப்டர் தெரியும்.
சட்டையை கழட்ட வேண்டாம், வேணா ஃபேண்ட்டை கழட்டுங்க.
ஆ சார், பேண்ட் வேண்டாம், சட்டை மட்டும் கழட்டுங்க.
ஆ சரி.
சார் ஃபேண்ட்டு, நீங்க ஃபேண்ட்டை கட்டினா போதும்.
ஆ ஆ ஆ பேண்ட் பேண்ட் பேண்ட்.
ஆ கழட்டுங்க.
சார், இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அதனால பேண்ட்டை கழட்ட வேண்டாம், ஷர்ட் மட்டும் போதும்.
ஏய், ஃபேண்ட்டை மட்டும் தான் கழட்டணும்
ஷர்ட் தான்.
சட்டையா பேண்டா?
சார். நீங்க ஃபேண்ட்டை கழட்டுங்க சார்.
பேண்ட் மட்டுமா?
ஷர்ட்டு
சட்டை மட்டுமா?
ஃபேண்ட்டு.
பேண்டா?
சட்டை
ஏய், ஃபேண்ட்டுடா.
சட்டையா? பேண்டா?
சட்டை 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 சட்டை
டேய் நிறுத்துங்கடா முதல்ல ரெண்டு
ஃபேண்ட்டை
சட்டை சட்டை சட்டை.
பேரும். நான் ரெண்டையுமே கழட்டிட்டு வெயிட் லிஃப்டர் கம் ரன்னர்னு காட்டுறேன். நல்லா பாருங்கடா, பாருங்க பாருங்கடா, நல்லா பாருங்க.
ஐயா,
இந்தா பாருங்க எப்படி இருக்கு.
ஃபர்ஸ்ட் நான் தான் ஷர்ட்டை கழட்ட வச்சேன், அதனால நான் தான் ஜெயிச்சேன்.
ஷர்ட்டு யாரு வேணாலும் கழட்ட வைக்கலாம், ஃபேண்ட்டை கழட்ட சொல்றது தான் கஷ்டம். நான் தான் ஜெயிச்சேன்.
ஏய் போடா, நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்றல்ல.
ஏய், நான் தான் ஜெயிச்சேன். ஏய், நான் தான் ஜெயிச்சேன்.
ஏ ரெண்டு பேரும் பேசுறதை நிறுத்துங்க முதல்ல.
ஏய்
நான் ரெண்டையுமே கழட்டிட்டேன், நீங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டீங்க.
ஓகே, ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டோம்.
C C C C C. George Bush, George Bush.
Sir, ஐயோ ஐயோ.
C C C C. நீங்கெல்லாம் இங்க என்ன பண்றீங்க? கிளாஸுக்கு போங்க, கிளாஸுக்கு போங்க. சே சே சே. என்ன அது?
பேண்ட்டும் ஷர்ட்டும் சார்.
ஆஹா, இது என்ன நான் பாவாடை தாவணி நான் சொன்னேன்? கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அது இருக்கு சார், இதுதான் இல்லை சார்.
அதை தான் கேட்கிறேன், ஏன் போட்டுக்கல? பட்ட பகல்ல நடு காலேஜ்ல இந்த ட்ரெஸ்ஸ யார் உன்னை கழட்டி வைக்க சொன்னாங்கன்னு கேக்குறேன், சொல்லியா?
என் பவரை காட்டத்தான் சார்.
உன் பவரை இங்க இல்லையா, உன் வீட்டுல போய் காட்டு.
அங்க காட்ட வேண்டிய அவசியமே இல்லை சார். நான் வீட்டில் துணியை கலட்டுறது துவைக்கிறதுக்கு மட்டும்தான் சார்.
இப்படி அரைக்குறையா நடு காலேஜ்ல நின்னா ஸ்டூடெண்ட்ஸ் உன்னை துவைச்சிருவாங்க, துவைச்சு.
அவங்க தான் சார் என்னை கழட்ட சொன்னாங்க.
அவங்க தான் கேட்ட சொன்னாங்களா? அப்படின்னா உன்னை மறுபடியும் முட்டாளாக்கிட்டாங்க. அவங்கள என்னத்த சொல்றது, நீ ஏற்கனவே முட்டாள் தானே.
ஐயோ.
போங்க, கிளாஸுக்கு போங்க. George Bush, come here.
கூப்பிட்டீங்களா?
புடிங்க, இத போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு போங்க.
ஹை, எவ்வளவு பெரிய காலேஜ்!
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. ஒரு 10 ஏக்கரா இருக்கும். வேலைக்கு வந்தா வாங்கி போட்டுற வேண்டியதுதான். நல்ல பங்களாவா இருக்கு.
குட் மார்னிங். சூட்கேஸ கொடுங்க.
என்ன சொல்றான்?
சூட்கேஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்றான்.
ஆஹா, குடுக்காத. இப்படித்தான் சொல்லுவானுங்க, கடைசியில் அதை தூக்கிட்டு ஓடி போயிருவானுங்க.
ஐயோ, ஆ ஆ
போன மாசம் ஜானகிராமனோட மருமகன் என்ன பண்ணா, பொட்டியை ஒருத்தங்கிட்ட கொடுத்து தூக்கிட்டு வாடான்னா அவன் அதை அப்படியே தூக்கிட்டு ஓடிட்டான்.
Good morning uncle.
அங்கிளாவது கிங்கிளாவது யாருப்பா நீ?
நான் தான் மாமா புஜ்ஜி. சின்ன வயசுல இத்தனோண்டு இருக்கும்போது நீங்க என்ன தோல்ல போட்டு ஜூ ஜூன்னு கொஞ்சுவீங்களே.
சின்ன வயசுல எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. கிராமத்துல இருந்து வந்துட்டா ஒரே அடியா முளைய அரைக்க பாக்குறிய. உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். போ போ, நீ வாமா.
ஏ எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது யாரு?
என்ன பேசிட்டு இருக்கீங்க? எல்லாரும் கிளாஸுக்கு கிளம்புங்க, போங்க போங்க. ஏய் ஒன்னதான், கிளம்பு கிளம்பு.
Good morning sir.
போங்க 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 போங்க. Who are you? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
இவன் யாரு? கோமண துணியை கழுத்துல கட்டி இருக்கிற?
உங்களுக்கு என்ன வேணும்?
இது காலேஜ் தானே?
காலேஜ் தான்,
கம்ப்யூட்டர் காலேஜ் தானே?
கம்ப்யூட்டர் காலேஜ் தாம்மா.
எங்க சாவித்திரியோட சித்தி பொண்ணு இங்க தானே படிக்கிறா?
சாவித்ரியா பெரிய நடிகை, செத்து போயிட்டாங்களே.
வாயமூடு. போன மாசம் திருவிழாவுக்கு எங்க ஊருக்கு வந்திருந்தாங்க. நல்ல குத்துக்கல்லாட்டு இருந்தாங்க.
யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு இந்த காலேஜ் வேணும்.
காலேஜ் இல்லப்பா, சீட்டு வேணும்.
எதுக்குமா ஒரே ஒரு சீட்டு? ஒரு 25 ஏக்கர் தோட்டத்தை வித்தோம்னா இந்த மாதிரி 10 காலேஜ் கட்டலாம்.
ஆமா.
இந்த காலேஜ் எல்லாம் விக்கிறதுக்கு இல்ல.
அதான் சொல்றதுக்கு நீ யாரு?
நானா இந்த காலேஜுக்கே பிரின்சிபல்.
உங்களுக்கு இப்ப சீட்டு தானே வேணும், உள்ள வாங்க.
இரு, வேண்டாமா. உள்ளவான்னு கூட்டிட்டு போய் கத்தியை காட்டி கழுத்துல இருக்கிற நகை பாக்கெட் இருக்கிற பணத்தை எல்லாம் புடுங்கிட்டு விட்டுருவானுங்க. இவனுங்களை நம்ப கூடாதுமா.
என்ன இது? இப்ப உங்களுக்கு சீட்டு வேணுமா வேணாமா?
வேணும்.
வாங்க என் பின்னாடி.
வரமாட்டோம்.
அப்ப கெட் அவுட்.
என்னமா சொல்றான்?
நம்ம ரெண்டு பேரும் வெளிய போக சொல்றாருப்பா.
என்ன தைரியம்டா உனக்கு? உன் தகுதி என்ன, என்ற தகுதி என்ன? என்னையவே வெளிய போக சொல்றியா?
யாரா இருந்தா எனக்கு என்ன? வெளியே சொன்னா கேளு.
நான் முதல்ல ஆறுன்னு தெரியுமாடா உனக்கு? எங்க ஆளு
அமைதி, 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 அமைதி. நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. Sorry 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 principal sir, இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
ஜார்ஜ் புஷ் சரியான நேரத்துக்கு வந்து என்ன காப்பாத்துனீங்க. அவர் சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றதையும் அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா வார் மாதிரியே ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு இருக்கோம்.
இருங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். இருங்க. உங்களுக்கு என்ன வேணுங்க?
சீட்டு வேணுமா?
சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி பேசாம இருங்க. நான் தான் பேசுறேன்னு சொல்லியிருக்கேன்ல. உங்களுக்கு என்ன வேணுமா?
சீட்டு.
சீட்டு வேணுமா? உள்ள வாங்காம பேசிக்கலாம்.
ஏய் வேண்டாம், இவனை பார்த்தாலும் திருட மாதிரி தான் இருக்கிறான். பர்ஸ் பாக்கெட் எல்லாம் அடிக்கிற மாதிரி தான் இருக்கிறான். இன்னும் உள்ள எத்தனை பேர் இருக்கானுங்களோ. நாங்க வரமாட்டோம்.
நான் அப்படிப்பட்டவன் இல்லைங்க, நான் இங்க லெக்சரர்.
அப்படின்னா?
அப்படின்னா வாத்தியார். இவரு பிரின்சிபல். அப்படின்னா பெரிய வாத்தியார்.
வீங்கி போட கத்திரிக்காய் மாதிரி அவன் இருக்கிறான், காஞ்சி போட புடலங்காய் மாதிரி நீ இருக்கிற. இவன் வாத்தியாரா, அந்த ஆளு பெரிய வாத்தியாரா? எப்படிமா இருக்க?
சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
இங்க பாருமா, இவரு லெக்சரரு, நான் பிரின்சிபல். இல்ல இல்ல இல்ல, நான் லெக்சரரு, இவர் பிரின்சிபல்னு அவர்ட்ட சொல்லுமா.
ஆமா சித்தப்பா, அவரு பிரின்சிபல், இவரு லெக்சரர். ஆமா. நம்ம உள்ள போய் பேசலாமா? வாங்க.
அப்பா சூட்கேஸ் பாத்துக்கோங்க.
சரிம்மா.
வாங்க வாங்க.
இப்பவாவது நான் லெக்சரர் நம்புறீங்களா?
நம்புறதுனாலதான் உன்ற கையில நான் கொடுக்க போறேன். பொட்டி எடுத்துட்டு வா. இன்னும் என்ன பண்ற?
அந்த வந்துட்டேன்.
ஏண்டா நம்ம கஜா எங்கடா?
டியர் ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரம் அமெரிக்கா போக போற உங்களுக்கு ஹாப்பியா போகணும்னு என்னோட சின்ன treat. So let's enjoy.
Ice cream.
Miss Malathi, உண்மையை சொல்லணும்னா நான் இந்த மாதிரி பார்ட்டி எல்லாம் கலந்துக்கிறது இல்ல.
நான் தான் சொன்னல, இது என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் கொடுக்கிற ட்ரீட்.
யா, அதனால தான் நான் ஓகே சொன்னேன். ஹலோ, மிஸ்டர் சர்மா சொல்லுங்க. அந்த ஷேர்ஸை வித்துடுங்க. என்னது 2 கோடி நஷ்டமா? அது ஜஸ்ட் என் பாக்கெட் மணி தான், நோ ப்ராப்ளம். அது சரி, நேபாள மனிஷா கொய்ராலா வேட்டை வாங்க சொன்னா வாங்கிட்டீங்களா? வாட், இன்னும் வாங்கலையா? என்னங்க இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்னையே எதிர்பார்க்கறீங்க? நான் ஒரு பிரைவேட் மீட்டிங்ல இருக்க, அப்புறமா கால் பண்றேன். Don't disturb me.
உனக்கு ஷேர்ஸ் பிசினஸ் கூட இருக்கா?
ஓ, சொல்லணும்னா எனக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கிறது தான் பிடிக்கும். ஆக்சுவலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா அதை என்னால ஃபாலோ பண்ண முடியல.
நம்ம சாய்கிட்ட இன்னும் நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு.
அது என்னமோ எல்லாரும் என்ன பார்த்து அப்படிதான் சொல்றாங்க.
இவரோட பாக்கெட் மணி கோடிங்கிற போதே இவரை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சோ அவரோட பாக்கெட் மணியை வச்சு நிச்சயமா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு கொடுத்துருவாரு.
நிஜமாவா?
ரொம்ப thanks Sai.
Computer centre தானே, இது என்ன பெரிய விஷயமா? எவ்வளவு ஆகும்?
அது ஒன்றும் அதிகம் ஆகாது, ஜஸ்ட் ஒரு 4 கோடி ரூபாய் தான். அது உனக்கு பெரிய விஷயம் இல்லையே. ஓப்பனிங்க கூட பில் கேட்ஸ் வச்சு தான் பண்ணுவாரு. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
பில் பையன் தானே, வர வச்சிருவோம்.
நீங்க கோச்சிங் சென்டர் வச்சு கொடுத்தா ஆகாஷ் எப்படி எனக்கு கோச்சிங் கொடுத்துருவாரு. நான் நிம்மதியா அமெரிக்கா போயிடுவேன்.
ஹலோ தரம்சந்த், அந்த 2 கோடியை டிராப் பண்ணிட்டீங்களா? ஆ ஓகே. அப்புறம் அந்த பிளைண்ட் ஸ்கூலுக்கு 2 கோடி டொனேஷன் கொடுக்க சொன்ன, கொடுத்துட்டீங்களா? ஆ ஓ, பில்லு நீங்கள் பே பண்ணிட்டீங்களா? ஓகே, டிப்ஸாக தான் நான் கொடுக்குறேன்.
டிப்ஸா?
டிப்ஸா சார்? யா, 1000 ருபீஸ் நோட்டை எடுத்துட்டு வர மறந்துட்டேன், அதனால தான் 500 கொடுத்தேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நாளைக்கு மீட் பண்ணுவோம். Thank you, thank you.
It's okay.
Okay Neelu, bye Malathi.
ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டர் கிளாஸ் உங்க ரூம்ல ஆரம்பிக்கலாமா?
என் ரூம்லயா? இன்னைக்கா? எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமே. Okay, bye
bye.
ஏய், இத அவங்க மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்கு.
ஐயோ, இது சாயோடதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவங்க போயிட்டாங்களே,
கொண்டு போய் கொடுத்துடலாண்டி.
சரி வா.
தண்ணி அடிச்சா உங்களுக்கு தான் வாந்தி வரும், எனக்கு ஒன்றும் வாந்தி வராது.
அப்ப நீ தண்ணி அடி, வாந்தியும் பேதியும் சேர்ந்து வரட்டும், அடிச்சு பாரு.
அது ஒண்ணுதான் குறைச்சல். வாங்க டிஃபன் சாப்பிடலாம்.
என்ன இன்னைக்கு திடீர்னு பாசம் பொங்கிட்டு வருது?
அதெல்லாம் அப்படிதான்.
அடியே, டிஃபன் சாப்பிட்றது இருக்கட்டும், இப்போ என் கவலையை மறக்கணும்னா ஒரு கோட்டராவது அடிக்கணும். ஒரு 100 ரூபா கிடைக்குமா?
என்கிட்ட இல்லை, எந்த பேங்க்லயாவது போய் தான் திருடணும்.
என்ன ஒரு வார்த்தை சொல்லி போட்ட? கல்யாணத்துக்கு முன்னால தண்ணி வாசனையை பார்த்தாலே மயக்கம் போடுறவனா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வர்ற அவஸ்தையை பார்த்து தாங்க முடியாம தண்ணி அடிச்சு பழக்கப்படுத்திக்கிட்டாண்டி. உனக்கு தெரியாது, இது எல்லாமே உனக்காக தாண்டி. அடி தங்கம், கடை திறக்கிற நேரம் ஆச்சு, ஒரு 100 ரூபாய் கொடு.
என்கிட்ட இல்லைன்னு சொல்றேன்ல.
ஓகே ஓகே கோவிந்தசாமி, இனி வேட்டைக்கு கிளம்ப வேண்டியதுதான். எங்க என் லத்தி, எங்க என் தொப்பி?
வெக்கமா இல்ல உங்களுக்கு? ஊரெல்லாம் சுத்தி காய்கறி மார்க்கெட்ல இருந்து ஒயின் ஷாப் வரைக்கும் மாமூல் வசூல் பண்ணி குடிச்சிங்கல்ல, அதுக்கு தானே உங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க.
இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் தானே தெரியும், மக்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல.
சீச்சி, குழந்தை இல்லாத கவலையை விட உங்க தொல்லை பெருசா போச்சு.
இதை பார், நான் உங்ககிட்ட என்ன தொட்டில போட்டு ஆட்டவா சொன்னேன்? இந்த மாதிரி எல்லாம் பேசாத. இதை பார், மரியாதையா கொடுத்தீங்கன்னா 100 ரூபாயோட நிறுத்திக்குவேன், இல்லைன்னா அந்த பசங்க கிட்ட போய் மொத்த வாடகையும் வசூல் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். உனக்கு தான் நஷ்டம்.
என்னங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்றேன்ல.
என்ன?
நீங்க அங்க போனீங்கன்னா வாடகை கொடுக்க மாட்டாங்க, எல்லாரும் வீட்டை காலி பண்ணிடுவாங்க.
பேசுபடி பேசுவ. உங்க அப்பா சாகும்போது உன்னை என் கையில புடிச்சு கொடுத்துட்டு இந்த சொத்தையெல்லாம் உங்க கையில எழுதி கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டான். அதான் திமிரா பேசுற.
சொத்தை உங்க கையில கொடுத்துருந்தாங்கன்னா மொத்தமா குடிச்சே காலி பண்ணிருப்பீங்க. இந்தாங்க 100 ரூபாய்.
இந்த 100 ரூபாய் வாங்குறதுக்குள்ள உன் வாழ்க்கை வரலாறையும் என் வாழ்க்கை வரலாறையும் சொல்ல வேண்டி இருக்கு. சரி, இந்த 100 வச்சு முதல்ல ஒயின் ஷாப்புக்கு போய் ஒரு கோட்டை அடிச்சிடுறேன். அப்படியே போய் வாடகையை வசூல் பண்ணி அதையும் சேர்த்து குடிச்சிடுறேன்.
Hi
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 hi hi Neelu, நான் உனக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன, எனக்காக நீ எதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க?
இல்ல, அது வந்து நீ வந்தா ஆகாஷ் கம்ப்யூட்டர் கத்துக்கணும்னு சொன்னா.
நோ, நான் நம்ப மாட்டேன். ஆகாஷ் இந்த மாதிரி சொல்ல மாட்டான்.
அட, நான் சொல்றது இந்த கம்ப்யூட்டர் மேல சத்தியமா உண்மை. ஆகாஷ் ஊருக்கு போகும்போது நீலு வருவா, அவளுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கொடுன்னு சொன்னான். சரி, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லு, விட்டுறேன்.
ஆகாஷ் ஊருக்கு போயிருக்கானா?
கவலைப்படாத, சீக்கிரம் வந்துருவான். டேய், போய் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்கடா. பாவம் நீலு வெயில்ல வந்திருக்கா.
எல்லாரும் எதுக்கு போனோம்? கூல் ட்ரிங்க்ஸ் என்ன 4 பேர் தூக்குற அளவுக்கா இருக்கு?
போங்கடா. சாரு கொஞ்சம் நீலுகிட்ட பர்சனலா பேசணும்.
நீலு, நாங்க போனதுக்கு அப்புறம் நீ கொஞ்சம் இவன்ட்ட பார்த்து நடந்துக்க என்ன?
எனக்கு என்ன பாத்துக்க தெரியும், நீங்க போய் சொன்னதை செய்யுங்க. நாம ரெண்டு பேரும் பர்சனலா பேச வேண்டிய விஷயம் என்ன இருக்கு சாய்?
நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல ஒண்ணும் இல்ல, உனக்கும் ஆகாஷுக்கும் நடுவுல தான்.
நீ சொல்றது புரியல.
நீ ஆகாஷ லவ் பண்றல்ல?
ஆமா, நான் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ஆகாஷ் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றான்.
அவ அமெரிக்காவுக்கு போய் ஒரு வேலையில செட்டில் ஆகுற வரைக்கும் அவ இந்த உலகத்துல எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான்.
ப்ளீஸ் சாய், எனக்கு ஹெல்ப் பண்ண. மாலதி விஷயத்துல நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதல் வரவழைக்கிறதுக்கு இது ஒன்றும் புராண காலம் கிடையாது. நீ ஏன் ட்ரை பண்ணு.
உள்ள வரலாமா?
ஆ வாங்க, இங்க ஒண்ணும் நடக்கல.
என்ன பர்சனலா பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சா?
இந்தாங்க தம்ஸ் அப்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
அப்ப இந்த தம்ஸ் அப்.
ம் ம் நீங்களே குடிங்க.
டேய் மாப்பிள, டீ எடுத்துட்டு வாடா.
ஆ ஆ சரிடா.
போன விஷயம் என்னாச்சுடா? எனக்கு தெரியும்டா, நம்மளை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. இதுக்கு மேல அமெரிக்கா போக 1 லட்சம் செலவாகுனா அவங்களால முடியாதுடா.
இவ்வளோ நாளா நம்ம படிச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுமாடா?
அதுக்காக நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதடா. இதுக்கு என்ன தீர்வுன்னு யோசிப்போம்.
நமக்கு டைமே இல்லையேடா.
டோன்ட் வரிடா, நாம எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்மள ஒருத்தனை அமெரிக்காவுக்கு அனுப்பலாம்.
சாய் சொல்ற ஐடியாவும் நல்லா இருக்குடா.
ஃபர்ஸ்ட் நான் அமெரிக்காவுக்கு போறேன்டா.
டேய், நீ எதுக்குடா அங்க? எங்களுக்கு பண்ற சமையல் தான் நீ அங்க போய் பண்ண போற.
இவனா? இவன் போறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்டா.
நம்ம என்ன பண்றது?
அப்ப நாம ஒரு வேலை பண்ணுவோம். நம்மள யார் அமெரிக்கா போகணுங்கிறத அந்த கடவுளே முடிவு பண்ணட்டும்.
கடவுளா?
ஆ, எல்லார் பேரையும் சீட்ல எழுதி குலுக்கி போடுவோம். அதுல யார் பேர் வருதோ அவனை அமெரிக்கா அனுப்ப ஏற்பாடு பண்ணுவோம்.
சரி
ஓகேடா, இது நல்ல ஐடியாவா இருக்கு.
இந்தாடா.
இந்தாடா.
இந்தா
கொடுங்க. டேய், இதுல இருந்து ஒரு சீட்டை நீயே எடு.
நான் எடுக்கிறது நல்லா இருக்காதுடா. குழந்தைங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. டேய் சங்கர், போய் பக்கத்து வீட்டு பையனை கூட்டு வா.
சரி.
ம்.
பிரிச்சு பாருடா.
பிரிச்சு பாருடா.
சொல்றா.
ஏன்டா ரொம்ப டென்ஷன் ஆவறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. சொல்லவா? Akash.
டேய் கங்க்ராட்ஸ் டா.
Thanks டா.
கங்க்ராட்ஸ்.
Thank you. Thanks டா. பாய் டா.
Akash, take care.
Bye.
Bye
bye. Bye.
தால் ஒரு காதல் கதை போலாமா?
டிக்கெட் நீயே வாங்குறதா இருந்தா போலாம்.
என்னது இந்த மென்டலோட வா?
மென்டலா? யாரு?
ஹலோ, நான் ஒன்னதான் சொன்னேன்.
வர வர நான் ரொம்ப சீப் ஆயிட்டேன்.
ஐயோ, எதுக்கு பிரச்சனை? சினிமாக்கு போனோம் அவ்வளவுதானே.
1 minute. Hello.
Hello, நான் தான்.
Malathi, any problem?
என் லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. நீ தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ண முடியுமா?
உதவி என்ன, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ப்ராமிஸ்?
சத்தியமா. ஆமா, இங்க எதுக்கு கூட்டி வந்த மாலதி?
சொல்ற வா.
திடீர்னு இப்ப எதுக்கு கோயிலுக்கு மாலதி?
எனக்கு நீ ஹெல்ப் பண்றேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்க.
அது சரி.
பிரதே பிஸ்டதே.
சாமி வணக்கம்.
வணக்கம்மா. மாலதி நல்லா இருக்கியம்மா?
சாமி, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
கல்யாணம்
ப்ராமிஸ் பண்ணல.
ஏமா, பையனுக்கு இஷ்டம் இல்ல போல இருக்க.
இல்ல, அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல. எங்க ரெண்டு பேருக்குமே இஷ்டம் தான். இந்த காசை வச்சுக்கிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க.
இந்த மாதிரி பணம் கொடுத்தா ஒரு நாளைக்கு 100 கல்யாணம் கூட பண்ணலாம். அம்மா இங்கே இருங்க, ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். இங்கே இருங்க.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காவது ஒரு வார்த்தை சொல்லணும்ல மாலதி.
உனக்கு சொல்லிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 4 ஃப்ரெண்ட்ஸ் ஆவது இருக்காங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் என்னால யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு யாருமே இல்ல. Sai, please help me. Please Sai, please please.
அம்மா நான் ரெடி.
நாங்களும் ரெடி.
சந்தோஷம். ஆமா மாலதி, முதல்ல ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க. ஆ போங்க. தம்பி போட்டு வைங்க. தம்பி தாலியை கட்டுங்க.
நடந்தது ஏதோ நடந்து போச்சு. நீ ஆசைப்பட்டவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உன் கல்யாணத்தை எவ்வளவு பிரம்மாண்டமாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். மற்ற விஷயங்களையாவது என்னை கொஞ்சம் செய்ய விட்டா ரொம்ப நல்லா இருக்குமா?
மத்த விஷயங்கள்னா ஃபர்ஸ்ட் நைட் எப்ப அங்கிள்?
இன்னைக்கே வச்சிடலாமா?
<laughs> மாலதி, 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 ஏன் இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க? போய் புடவை கட்டிட்டு பால் எடுத்துட்டு வா.
எதுக்கு?
இன்னைக்கு நமக்கு first night.
I am sorry, நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் கிடையாது.
என்ன?
நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் கிடையாதுன்னு சொன்னேன்.
ஏய் மாலதி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? Are you mad?
அந்த நேரத்துல எனக்கு கல்யாணம் அவசியம். என் ஃப்ரெண்டா இருந்து நீ அதை தீர்த்து வச்ச, அவ்வளவுதான்.
அப்படின்னா என்ன உனக்கு பிடிக்கலையா?
எப்படி பிடிக்கும்னு சொல்லு. பொய் பித்தலாட்டம் இதுதான் வேலை. இந்த மாதிரி இருக்க ஆம்பளைய யாருக்கு தான் பிடிக்கும்? நீயே சொல்லு, உன்கிட்ட என்னதான் இருக்க?
நில்லு மாலதி, மாலதி,
சும்மா கத்தாத.
மாலதி, உன் கழுத்துல நான் 3 முடிச்சு போட்டிருக்கேன்.
3 முடிச்சு போட்டா அவன புருஷனை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா 3 வேளை சாப்பாடு போட்டாதான் ஒரு ஆம்பளையாவே இருக்க முடியும்.
அப்போ என்னதான் சொல்ல வர நீ?
உனக்கு 1 இயர் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள ஏன் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நீ ஒரு ஆம்பளையே மாறப்பாரு. அப்பதான் நமக்கு முதல் இரவு.
நமக்கு இப்பவே முதலிரவு நடக்கணும். அந்த உரிமை எனக்கு இருக்கு. தாலி கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறியா?
இந்த தாலி இருக்கிறதுனால தானே பேசுறேன்.